Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போர்ட்டல் டே. இந்த போர்ட்டல் டே கூடவே சேர்ந்து வருது pournami. போர்ட்டல் டேவும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு manifestation பண்ணுறீங்க அப்படின்னா எந்த manifestation நீங்கள் பண்ணாலுமே அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு manifestation வந்து வேலை செய்ய மாட்டேங்குது, ரொம்ப டிலே ஆகுது, எனக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செய்யணும் அப்படின்னா இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, தவற விடாதீங்க. போர்ட்டல் டேயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாசிட்டிவான எனர்ஜி எல்லாமே வந்து ஹை லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நாள், காஸ்மிக் எனர்ஜி எல்லாமே. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகி ஒரு manifestation பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக manifestation ஆகும். pournami அன்னைக்கு நீங்கள் செய்கிறப்போ இன்னும் இது வந்து இரட்டிப்பாக இருக்கும். அதாவது இந்த எனர்ஜி வைப்ரேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் செய்யக்கூடிய அந்த மேனிஃபெஸ்டேஷனை கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி இந்த நாளில் நீங்கள் தொடங்குங்க. அதுவும் மிக முக்கியமான ஒரு manifestation தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா யாருக்காக நீங்கள் செஞ்சீங்களோ அந்த நபரை உங்களுக்கு மூன்றே நாளில் வசியமாக்கி கொடுக்கும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் pournami அன்னைக்கு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு pournami. நீங்கள் எந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் பத்து மணிக்கு மேலே தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பத்து மணியில் இருந்து நீங்கள் ரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் செய்யலாம். நைட்டில் தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து சண்டை வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். பிரிந்து வாழும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காக பயன்படுத்தலாம். அந்த நபரை விட்டு உங்களால் இருக்க முடியல, என் லைஃப்பில் அவங்க எப்படியாவது வந்துடணும்னு நீங்கள் நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை செய்யலாம். நீங்கள் லவ் பண்ணக்கூடிய பர்சனுக்கு வேறு லவ் எதுவுமே இருக்கக்கூடாது, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய எக்ஸை வந்து திரும்ப அட்ராக்ட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தலாம். உங்களுடைய லவ் வந்து பிரேக்கப் ஆகலை, ஆனால் சண்டை வருது, பேச மாட்டேங்கிறாங்க, பழைய மாதிரி எங்களுக்குள்ளாடி அந்த லவ் பாண்டிங் வந்து இல்லாமல் இருக்குது, அவங்க என் மேலே வந்து ரொம்ப கேரிங்காக இருக்கணும், ரொம்ப அஃபெக்ஷனாக என் மேலே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ நிலவின் ஒளியில தான் உட்காந்துட்டு நீங்கள் இதை செய்யணும். நிலவு வந்து எந்த பக்கமாக இருக்கோ அந்த பக்கத்தில் பார்த்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தலைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மெத்தடை பண்ணுறப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிக்கணும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை நீங்கள் வெளியே விடணும். நீங்கள் மூச்சை வந்து உள்ளே இழுக்கிறப்போ பாசிட்டிவான எண்ணங்களை வந்து நீங்கள் உள்ளே இழுக்கிறீங்க.
வெளியே விடுறப்போ தேவையில்லாத அந்த நெகட்டிவ் எண்ணங்களை நீங்கள் வெளியே விடுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணணும். பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நிலவை பாருங்கள். நிலவு எப்படி இருக்கோ அந்த நிலவு வந்து ரசிங்க. நிலவுடைய ஒளி வந்து உங்களுடைய உடம்பு ஃபுல்லாகவே படணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. உங்களுடைய மொட்டை மாடி அல்லது வீட்டுக்கு வெளிப்புறம் சுத்தமான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் நிலவை பார்த்து ரசிக்கிறப்போ நிலவுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே உங்களுக்குள்ளாடி வரும். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை தான் நீங்கள் பார்ப்பீங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபருடைய ஃபோட்டோ இருக்குன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்க்கணும். அவங்க கூட இருக்கிறப்ப நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அவங்க கூட எப்படி நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதே ஒரு வாழ்க்கையை வந்து இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அதை கற்பனையில் நீங்கள் கொண்டு வரணும். கற்பனையில் நினைக்கிறப்ப வந்து உணர்வுகள் எல்லாமே வந்து ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கணும். அதாவது உங்களுடைய எனர்ஜி வைப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தால் எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்திட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இருபத்தி ஒரு மருதாணி விதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய விதை வந்து காஞ்சி இருந்தாலும் சரி, இல்லை வந்து அது க்ரீன் கலரில் பச்சையாக இருக்கும்ல அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துக்கோங்க. மருதாணி விதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு கூடவே வந்து நீங்கள் அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கணும். ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் இருக்கக்கூடாது, நல்லா க்ரீன் கலரில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காவும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லைட்டாக இடிச்சுக்கோங்க. இடிக்கிறப்போ அதுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த விதை வந்து என்ன ஆகும் அப்படின்னா நசுங்கி அதுலேருந்து ஒரு மணம் வந்து வெளியே வரும். சரியா? அந்த மணம் வெளியே வரணும். அந்த மாதிரி லைட்டாக வந்து அந்த ஏலக்காவை வந்து நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் நீங்கள் வைக்கணும். பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. இப்போ சொன்ன இந்த பொருட்களை எல்லாத்தையுமே உங்களுடைய இடது கையில் வச்சுக்கணும். இடது கையில் வச்சுட்டு உங்களுடைய வலது கையை என்ன பண்ணணும் அப்படின்னா இடது கைக்கு கீழே வந்து நீங்கள் தாங்குற மாதிரி பிடிச்சிக்கணும். சரியா? இப்போ நம்ம கோயிலில் எல்லாம் தீர்த்தம் வாங்குறப்ப கையை எப்படி நீங்கள் நீட்டுவீங்க, அதே மாதிரி இன்னொரு கையை வந்து கீழே வச்சுருப்பீங்களா, அதே மாதிரி தான் ரெண்டு கையும் வந்து நீங்கள் ஒன்றோட ஒன்று சேர்த்தவாறு நீங்கள் வச்சுக்கணும். மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வச்ச பொருள் எல்லாமே இருக்கும். இதில் இந்த வெளிச்சம், அதாவது நிலவிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் வந்து அந்த பொருட்களில் வந்து படணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து உங்களுடைய ஹார்ட் சக்கரா, உங்களுடைய நெஞ்சு பக்கத்தில் நீங்கள் வச்சுருக்கணும் உங்கள் கையை. திரும்ப உங்களுடைய கண்களை மூடிட்டு நீங்கள் நல்லா மெடிடேஷன் பண்ணணும். உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிடுச்சு. அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, உங்ககிட்ட வந்து பேசிட்டாங்க. எப்படி உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்களோ அதே மாதிரி தான் உங்ககிட்ட இருக்காங்க.
இப்போ ப்ரெசன்ட்லேயும் சரி ஃப்யூச்சர்லேயும் சரி அதே மாதிரி தான் இருக்காங்க. நீங்கள் சந்தோஷமாக அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஒன்றா சேர்ந்து வாழ்கிறீங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை நீங்கள் விஷுவல் பண்ணிக்கோங்க. சரியா? நீங்கள் எண்டு ரிசல்ட்டை தான் நீங்கள் வந்து எப்போவுமே விஷுவல் பண்ணணும். விஷுவல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓவராக வந்து சின்ன சின்ன விஷயங்களில் இருந்தே அதை பெருசுப்படுத்தக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்சனை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ அந்த பர்சனை போய் மீட் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க, அதுக்கு அடுத்து வந்து பேரண்ட்ஸ் கிட்ட பேச போகிறீங்க, அடுத்து வந்து நீங்கள் வெளியே மீட் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் விஷுவல் பண்ணி பண்ணி லாஸ்ட் எண்டில் தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த மேரேஜை கொண்டு வருவீங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணீங்க அப்படின்னா இடையிலே நெகட்டிவ் ஆயிருவீங்க. அதாவது அந்த நெகட்டிவ் வந்து உங்களுக்கு வேறு திசை பக்கமாக வந்து திருப்பும், தேவையில்லாத குழப்பங்களை வந்து ஏற்படுத்தும். இந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. எண்டு ரிசல்ட்டு உங்களுக்கு என்ன வேணும், கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கீங்க, அந்த பர்சன் உங்களை வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க, அடுத்து என்ன லைஃப் வந்து எப்படி எங்கெல்லாம் நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த பிளேஸுக்கெல்லாம் போகிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்டு ரிசல்ட்டை தான் நீங்கள் விஷுவல் பண்ணணும். அந்த விஷுவலைசேஷன் ஒரு அறுபது செகண்ட் வந்தாலே ஓகே தான். விஷுவல் பண்ணக்கூடிய அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்டோ இல்லை ஒரு நாற்பது செகண்டோ இந்த மாதிரி இருந்தால் கூட அங்கே அந்த வைப்ரேஷன், அந்த ஹாப்பியை வந்து கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். சரியா? அந்த உணர்வு நிலைகளை நீங்கள் கரெக்டாக கொடுத்து விஷுவல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கையில் இருக்கக்கூடிய அந்த பொருளை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு எல்லோ கலர் கிளாத்து எடுத்துக்கோங்க. சின்ன கர்ச்சிப் சைஸில் இருக்கக்கூடிய புதிய கிளாத்து தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதில் வந்து இந்த கையில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுட்டு அதை மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இதுக்குள்ளாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குன்னா ஃபோட்டோ வச்சுருங்க இந்த மூட்டைக்குள்ளாடி அந்த பொருட்கள் கூட. ஃபோட்டோ இல்லை அப்படின்னா ஒரு சின்ன துண்டு பேப்பரில் அந்த நபருடைய பேரை எழுதிக்கோங்க. ரெட் கலர் பேனாவுனால நீங்கள் எழுதிட்டு இந்த பேப்பரை வந்து அந்த பொருட்களுக்குள்ளாடி வச்சுட்டு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறப்ப உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். சரியா? நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் இதை வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். ஒவ்வொரு நாளுமே நைட்டு தூங்க போகிறப்ப கண்டிப்பாக தலகாணிக்கு அடியில் இந்த பொருள் வந்து இருக்கணும். உங்களுடைய பில்லோ வந்து வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காலையில் எடுத்து எங்கேயாவது ஓரமாக வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகிறப்ப வந்து தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. இருபத்தி ஒரு நாள் முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பர், நீங்கள் இப்போ வந்து பேப்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பேப்பர் அதுக்கப்புறம் அதில் வச்ச பொருட்களை வந்து நீங்கள் வந்து எரிச்சிருங்க. சரியா? ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ மட்டும் தனியாக எடுத்துகிட்டு மீதி அந்த பொருளை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. அந்த துணியை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருட்களை மட்டும் நீங்கள் எரிச்சா போதும். சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து எரிச்சிருங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு மெத்தடு தான் இது. இது வந்து யாரை நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபரை உங்களுக்கு வசியமாக்கும். அவங்க வேணான்னு போனாங்க அப்படின்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக விரும்பி வந்து உங்ககிட்ட சேருவாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.